நான் கருத்தாய் பாதை குந்திரேன். பெருத்த உலகம் தன்னில் நான் கருத்தாய் பாதை குந்திரேன். நான் தேவன் வந்தேன். எனக்கு சபரிய புஞ்ச பலங்க அதிபலம் தீர்றேன். சபரிய புஞ்ச பலங்க அதிபலம் தீர்றேன். சபரிய புஞ்ச பலங்க அதிபலம் தீர்றேன். நான் தேவன் வந்தேன் பாரு.
ஒட்டு மத்தான
கட்டி காணிக்கு
இந்தாயா மைசூருக்கு.
மைசூருக்கா? ஐயா ஒருவன் ஒருவன் முதலாளி நலகார சூத்துல பெருசாலி.
ஒருவன் ஒருவன் முதலாளி கெட்டிக்கார சூத்துல பெருசாலி.
ஐயா ஒருவன் ஒருவன் முதலாளி நலகார சூத்துல பெருசாலி.
ஒருவன் ஒருவன் முதலாளி கெட்டிக்கார சூத்துல பெருசாலி.
ஏன் ஊசி போடுவது நத்தம்மா நத்தம்மா சூத்து பெருசம்மா.
போட்டது நத்தம்மா நத்தம்மா சூத்து பெருசம்மா.
ஏன் ஊசி போடுவது நத்தம்மா நத்தம்மா சூத்து பெருசம்மா.
போட்டது நத்தம்மா நத்தம்மா சூத்து பெருசம்மா.
ஏன் கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர் நோண்டி எடுப்பது புல்டோசர்.
கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர், நாடி எடுப்பது புல்டோசர்.
கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர் நோண்டி எடுப்பது புல்டோசர்.
கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர், நாடி எடுப்பது புல்டோசர்.
ஒருவன் ஒருவன் முதலாளி
ஒருவன் ஒருவன் முதலாளி.
போட்ட பாட்டி மரம்
போட்ட பாட்டி வைக்கிறேன், போட்ட பாட்டி வைக்கிறேன்.
அம்மா தேவடா
எப்படியா பையன்?
போனாங்க அம்மா உண்டா
மச்சான் நலந்தானா?
அம்மா ஒரு ஆட்டு வரல தேவடா போயா நான் போட்டு போட்டு நடந்தாலும் கேக்குற
ஏடா உடல உள்ளுமா நலந்தாமான்னு கேட்டா
நலந்தானே நான் உன் பொண்ணு நலந்தானே. மகாராஜா மகாராஜா ஓ சப்பு
பல்லு கைட்டுக்க அப்படியே.
என்னடா என்னடா ராகம் இது?
மகாராஜா.
என்னடா தப்பு?
என்ன ராகம் இது? என்ன தப்பு? என்னடா ராகம் இது?
மகாராஜா, அவ காலு மேல மட்டும் அடிக்காதுங்க.
யாரா தேவடியா?
என்ன பூ
அவ கால் மேல மட்டும் அடிக்காதுங்க.
அப்பா
ஓடு அப்படிதான். எந்த மச்சான் ஏன் மச்சான்?
வாங்க மகாராஜா.
மாரியாத்தா கோயிலாண்ட வந்து நின்னுங்க. நான் கரெக்டாக காலைல போய் கூட்டு வரலாம்.
அதான் ஓஹோ காலியா
ஆமா, அசாத வரம் குறவு மாரி காலைல ஒன்பது மணிக்கெல்லாம்
நான் போன் பண்ணா ஏமாத்தி
பத்து மணிக்கு கூட்டின்னு வந்து விட்டு போனோம்டா.
போடா உன் பொண்ணு குஞ்சட்டி.
ஓ பத்தரைக்கு பத்தரை மணிக்கு
பத்தரை மணிக்கு பன்னீர் வாத்தியார் கிட்ட கொண்டாந்து விட்டு போனோம்.
அதான் அதான் சொன்னான்.
ஏ Good night.
போய் சொல்றான் பாரு.
குட்டு நைட்டாடா குட்டு எல்லாரும் படுக்க வச்சிடுறா.
ஆகட்டா.
உங்க அம்மா நைட்.
ஏய்
ஏய், அது போனால் போகட்டும்.
ஆ
இந்த சபையை பார்த்தனையா?
ஆ நீ சப்புந்திர பார்க்கல.
ஏய் தப்பு தப்பா பேசுறான் மகாராஜா. அப்படியே மச்சான் வாங்கி வச்சுக்க, ஏன் வாங்கி வச்சுக்க அப்படியே.
ஓ ஆமா, இது அப்பளம் போட வாங்கி வச்சிருக்கோம்.
ஏய் உங்க அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, அரே புள்ள ஆட்டம் ஆட போச்சு.
சபையை பார்த்தனடான்னு கேட்டா
உங்க அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அரே புள்ள ஆட இருக்கான்றா, அரே புள்ள ஆட்டம் ஆட போச்சு.
எப்படியா பையா?
ஜீவா சின்ன பிள்ளையாச்சே, அதனால ஆச்சாச்சு.
பாஞ்சு வாட்டி எத்தனை பால் வராது.
ஏய் உங்க அம்மா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, புள்ள ஆட்டம் ஆட போச்சு, ஏதோ வாங்கிட்டு வருவான்னு எதிர்பார்த்துருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதற்காக வாங்கி வாங்கி மகாராஜா கொடுத்தெல்லாம் இந்த பாக்கெட் இந்த பாக்கெட்ல வச்சுக்கணும்.
ராஜா வா, இவ்வளோ சொல்ல
ஓ ஏய் நான் சட்டி போடுறா
ஆ
இங்க பாரு, என்ன
பையா.
ஆ ஆமா
அச்சதான் எனக்கு ஆட்டை கொடுத்த தேவடியா பையன் வந்தா கத்து கொடுத்தவன் இவனை போடு. கத்து கொடுத்தா தேவடியா பையன் விளையாடி வாங்கி
மகாராஜா இருக்க
தேவடியா பையன்றான் பாரு என்ன.
Super super.
ஆ
அது சொந்த அக்கா தங்கச்சி விட்டு புள்ள, அது என்ன பண்றது?
அதான் தெரியும். கருமலூர்ல வந்து கூட்டு வர சொல்லி அது தெரியும்.
மாமா.
ஏய், சபைக்கு மனமர்ந்த ஒரு கோடி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
வெள்ளத்தால் அழியாது, வெந்த நெல் வேகாது, வெந்த நெல் வேகாதாடா.
வெள்ளத்தலை யாது வேந்த நாள் வேவாது.
கல்வருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது.
ஆ இது உள்ள இருக்கும்
உள்ள பொருள் உள்ள இருக்க உரமான பொருள் என்ன பொருள்?
எனக்கு தெரியும்.
என்ன மச்சான்?
அதுதான் சாராயம் பாட்டில்,
என்னடா பொருள்? என்ன மச்சான் பொருள்?
அதுதான் சாராயம், கல்லு சாராயம்.
சாராய பொட்டல மாடா
போடுங்க நீ.
சாராய பொட்டல மாடா குடிகார கம்யூனிட்டி
என் சூத்து பஞ்சு பஞ்சாகிறீங்களா?
ஆக்குறீங்க டா டா கேமணி அடி.
லட்சம்
ஏன் கேளா?
ஏய், என்ன பொருள்?
ஓ எனக்கு ஒண்ணு புரியல.
என்ன பொருள்ரா? ஊரு இல்ல ஊரு இல்ல டாய்,
டேய் புரியல புரியல.
சொல்லு மகாராஜா.
புரியல.
ஆமா,
கல்விச்சாரம்,
என்ன சாரம் அப்படின்னா என்ன மகாராஜா?
கல்விச்சாரம். இந்த பள்ளிக்கூடம் இருக்குது பாரு, அங்க போய் படிக்கிற பசங்களுக்கு தெரியும்.
ஆ
ஒண்ணு மாரி
ஆ வணக்கம்.
அப்படி கல்வி கற்றுணர்ந்த குரு பெரியோர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஐயா.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு கலைக்காணும், தொண்ணூத்தாறு தத்துவம், பதினெண்டு புராணம், இவைகளெல்லாம் கற்றுணர்ந்த குரு பெரியோர்கள் அமர்ந்திருக்கிற சபை.
வேதம், சாஸ்திரம், கல்விக்காலம், தத்துவம், புராணம். ஆ ஆமா ஆமா.
மாதா பிதா குரு இதோ தெய்வம்.
ஆ அதோ தெய்வம். ஆ ஆ
இந்த சபைக்கு நான் வந்தன.
ஆளை பார்த்தா யார் என்று எப்படியா பையனாடா?
யாரா?
எப்படியா பையனாடா நான் கம்யூனிட்டி.
என் வாய் குத்தியா சூத்து குத்து நானே வாயை புண்ணாக்குறேன்.
ஆ ஆளை பார்த்தால் யார் என்று விளக்கம்.
மகாராஜா ஓ மந்திரி எனக்கு தெரிந்தாலும் ஓ மந்திரி எனக்கு தெரிந்தாலும் இந்த மக்களுக்கு தெரிய வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் சொன்ன மறு விளக்கம்.
விளக்கமா தெரிவிக்கின்றேன்.
ஆமா
சரி, நான் நாராயணன் உந்தியில் பூரணமாய் உதித்த நாராயணன் உந்தியில் பூரணமாய் உதித்த
மகாராஜா.
எப்படி விளக்கம் தருகின்றது?
ஆ நல்லா புரிஞ்சது மகாராஜா.
எப்படி என்ன மச்சான்
எப்படி பையா மகாராஜா உடனே சொன்னாரு, எனக்கு நன்றாக புரிந்தது.
என்ன சொன்னாரு? என்ன புரிந்தது?
ஆனா என்னதான் தெரியல
அடிக்கலான்னு பாக்குறான், பாபத்து பிள்ளைக்கு பாரு.
மகாராஜா. என்ன மகாராஜா?
ஏட்டா உனக்கு தெரிஞ்சா தெரியும் சொல்லு.
தெரியலடா, எவ்வளவு விளக்கமா விளக்கமா பாட்டு பாடுறான், தெரியலடா.
மகாராஜா தெரிஞ்சா தெரியும் சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஏய், விளக்கம் தெரியுதா தெரியலையா?
இல்ல மகாராஜா,
ஏய்,
உங்க வாயே சொல்லுங்க, உங்க வாயால சொல்லுங்க.
மக்களுக்கு சொல்லு. வசமான வீடியோ ஓடுது. ஆ ட்ரு ஆ
எப்படி என்றால் நாராயணன் உந்தியில்
ஆ
ஆஹா
பூரணமாய் உதித்த நான்முகன் வந்து மேவினேன்.
ஆ ஆஹா
பிரம்மதேவன் நான்முகன் வந்து மேவினேன்.
ஓஹோ ஓ பிரம்மதேவனுக்கு
ஏய்
கட்டுக்காரர்களுக்கு ஏடா எனக்கு போட மாட்டேன்.
நான் பஸ் இருக்குதா உனக்கு போடா.
ஏய், நான் முகன் மட்டும்தான் உனக்கு விளக்கம்.
ஏன்டா உனக்கு போட வேணாம்?
அது மட்டும் தான் விளக்கம்.
நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், ஏதாவது விளக்கம்
எப்படி எப்படி? ஆ ஐயோ மறு விளக்கம்.
ஒண்ணும் புரியலங்க.
தெரிவிக்கின்றேன்.
ஆ ட்ரு ஆ ஆ ஏய்
எப்படி என்றால் பதம் என்ன, தந்தையாகப்பட்ட மகாவிஷ்ணு இருக்கின்றாரே, ஆள் கடலின் மேல் பள்ளி கொண்டு இருந்தார்.
ஆமா ஆ
இந்த உலகத்தை யாரால் படைக்க வேண்டும், எப்படி படைக்க வேண்டும் அப்படி என்று ஆழ்ந்த யோசனையாக ஒரு யுகமாக இருந்தார்.
ஆ யாரால் படிக்க வேண்டும்? ஆ ஆ ஆ
ஆள்களின் மேல் பள்ளி கொண்டிருந்தார்.
ஆ ஒரு யுகம்.
ஆமா,
மாலை கண்ணன்.
ஆ
மாலாகிய கண்ணன்.
ஆமா ஐயா.
அப்படி இருந்தபோது அவருடைய தொப்புள் கொடி வழியாகத்தானே,
ஆ
ஏய்
ஓஹோ,
அதாவது தொந்தின் வழியாகத்தானே.
தொந்தி சொல்லுவாங்க.
ஆமா
ஆமா, தொப்புளுன்னு சொல்ற தொந்தின்னு சொல்லலாம்.
ஆஹா, இருக்கலாம்.
அப்படி
ஆ
அவருடைய தொந்தின் வழியாகத்தானே ஒரு ஐயா
ஆ
ஐயா தொண்டை வலி கத்துற ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
நீங்க பேசுங்க ஐயா, நாங்க ஒன்றும் பண்ண மாட்டோங்க. வந்து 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 வந்து
கம்முனாரு.
அப்படி அவருடைய தொப்புள் கொடி வழியாகத்தானே ஒரு தாமரை தண்டு ஒன்று முளைத்தது.
ஆ வழியாத்தானே.
ஆமா.
ஓஹோ,
அப்படி முளைத்த உடனே
முளைத்த உடனே
ஆ
அப்படி தாமரை பூ பூத்தது.
ஆ
ஓஹோ தாமரை பூவு.
தாமரை பூ பூத்தது.
ஆ
ஓ பூத்த உடனே
தாமரை பூ பூத்த உடனே நான்கு முகத்தோடு நான் பிறந்தேன்,
உடனே யோயம்மா ஏய், தாமரை பூவு பூத்ததா அதுல இவர் பிறந்தது எப்படி?
மச்சான். ஆ ஆ பிறகும் போதேவா?
நாங்க முகமாடா எப்பா. ஏய், அவரே சொல்லுவார் கேளு வேகத்தை.
ஆ ஆ
நான்கு முகத்தோடு ஐயனாகிய பிரம்மதேவன்
ஆ
ஆ
நான் பிறந்தேன், நான் பிறந்தேன், நான் பிறந்தேன்.
நீங்க பிறந்தீங்க.
ஆமா, இந்த பாமர மக்களை உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை
ஆஹா ஆ ஆமா,
ஆ
எப்படி படைக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி படைக்க வேண்டாம்?
எப்படி எப்படி?
அவருடைய தலையெழுத்துக்கு ஏற்றவாறு
ஆ
ஓஹோ,
பின்புறமாக எழுதி
ஆ
எழுதி
முன்புறமாக படிப்பது.
ஆறா
இருக்கா? எனக்கு ஒரு டவுட்டு. என் மோவனா நான் மானாலாம் இதான் கண்டுபிடிச்சிருந்தேன்.
என்னடா
ஏக்கா கேளு கோ கேளு. ராவு புள்ள தாள அடிக்க சொல்லிட்டு ராவு புள்ள அடிக்க வைக்க சொல்லிட்டு இந்த என் மோவன் தான் முந்திக்கிறான்ப்பா.
நான் ரெண்டாயிரம் ரூபாய் சும்மா.
யோ
பிரம்மதேவன் சொன்ன உடனே ஏன்டா உனக்கு இம்மா கோவம் வருது கம்யூனிட்டி?
ஆமா, ஏங்க உனதான் மனெல்லாம் தேடி இருந்தா யார் தேடி இருக்காய்யா?
ஆ, ஏன் என்னடா காரணம்? ஆமா, ஆ
ராவு புள்ள தாள அடிச்சுட்டு வரம் போறதுக்குலாம் அடி வாங்கிக்கிறிய, இதெல்லாம் படிச்சது நீ தானே,
ஆ, கண்டிப்பா நான் தான். டேய் தம்பி, டேய்
அதுதான் உன்னை அடிச்சுது. ஓ என்ன ஐயா சொல்றா?
ஒருத்தனை பணக்காரனா படிக்கிற, ஒருத்தனை ஏழையா படைக்கிற, இப்படி ஓர வஞ்சனை வச்சு படைக்கிறிய எதுக்கா?
ஓஹோ, ஏன் படிக்கிறே படிக்கிறே என்ன ராவுள்ள தாள அடிக்க வைக்கிறே, அதனால தான் உன்னை அடிச்சுது.
ஆ, ராவு போலா
ஓ ராவு ராவு ரெண்டு ஐட்டி புள்ளுங்க.
கம்யூனிட்டி. ஆ, அப்படி சொல்ற விளக்கமா.
மச்சான் வாங்கி வாங்கி தேய்ச்சிக்கோ.
யா ஓ
டேய், எப்படி என்றால்
ஏய்
எப்படி என்றால்
முன் ஜென் ஜென்மத்திலே அவருடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றவாறு, அவருடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றவாறு
முன் ஜென்மத்திலே ஓஹோ கேட்ட மாதிரி.
ஏய்
ஐயனாகிய பிரம்மதேவன் இந்த பிறவியிலே பின்புறமாக எழுதி அவருடைய தலையெழுத்துக்கு ஏற்றவாறு படைப்பதா முன் ஜென்மத்தில் செய்த பாவம்.
ஆ ஆமா, ஓஹோ கேட்டுக்கிடாப்பா, உங்களை எல்லாரும் தாங்க சொல்றாரு. பின்பக்கமா எழுதி டேய்
ஏமா மகாராஜா எங்களை தான் படிச்ச உன்னை படிச்ச ஒரு நாள் நாலு கோட்டை அடிக்கிறான்.
நாலு கோட்டுற அவன் தலையேற்ற தலையேற்ற கம்யூனிட்டி.
நீ ஏண்டா அவர் எப்படி எழுதியிருக்காரு தெரியுமா?
ஆ ஆ
பின்பக்கமா எழுதி முன்பக்கமா பாக்குறாராம்.
ஆ ஆ
அவரோட இது உன் தலையெழுத்து எப்படியோ.
ஆமா. அப்படி
ஆ அப்படி சொல்லுமா ஜானி. உன் தலையெழுத்து ராவுல கட்டிக்கார ஆடியா அடி வாங்கணும் உன் தலையெழுத்து சொல்லுய்யா.
சூரவேஷம் ஆடுறோம், கடிகாரம் ஆடுறோம்.
அப்படி
ஆ
ஆ
முன் ஜென்மத்துக்கு ஏற்றவாறு இந்த பாமர மக்களை அனைவரையும் படைத்து வருகின்றேன்.
தமிழ ஆமா ஆஹா ஆ ஆமாங்க, பாமர மக்களை அனைவரும்
ஆமா.
ஆமா ஆமா.
படித்து வருகிறேன். இருக்கட்டும் ஐயா.
அப்படி இந்த பாமர மக்களை அனைவரையும் ஆண் பொண்ணும் பொம்மையாகவும்
ஏய் ஆமா
ஆமா.
பெண் பொம்மையாக படைத்து காற்றை விட்டு விளையாடு சொல்லி வருகின்றது பூமியில.
ஓஹோ. ஆ இந்த பூமியிலே.
ஆமா ஐயா.
ஆமா ஆமா
ஆஹா, ஆகட்டும்.
ஆமா அதான் அதேதான்
அதை மட்டும் தவிர
ஆமா.
அதேதான்.
மற்ற விளக்கம்
நீ யார கூடிய
ஆ சொல்லு மறுவிளக்கம்.
தெரிவிக்கின்றன.
நீ யார கூடிய வாகனம் நான் இப்ப எங்க போயாலும் ஐயா நான் யார கூடிய தாண்டி வாயா தாண்டி பதினாப்படி
ஆ சொல்லானே. நான் கண்ணன் தான் நக்குமைந்த அன்னவா கணமேரோ கண்ணன் தான் நக்குமைந்த அன்னவா கணமேரோ ஹரிபிரம்மா தேவன் வந்தேன், ஐயன் பிரம்மா தேவன் வந்தேன், ஹரிபிரம்மா தேவன் வந்தேன், அயன் பிரம்மா தேவன் வந்தேன்.
ஏய்
எப்படி விளக்கம் தெரிகின்றது?
ஆ நன்றாக புரிந்தது.
ஏண்டா
ஆ
அண்ணன் வாகனம் பேரும் அறிவுள்ள
ஆமா. ஆ
ஐயா பெருமனை கேட்க.
கண்ணன் தனக்கு மைந்தன், கண்ணன் தனக்கு மைந்தன்,
ஓஹோ,
இந்த
அன்ன வாகனம் ஏறும்
மறந்துட்டுங்க.
ஆ
ஹரிபிரம்ம தேவன் வந்தேன்.
ஆ
இந்த சபையில்
ஓஹோ,
ஆமா.
அயன் பிரம்ம தேவன் வந்தேன்.
ஆ வந்து
இது மட்டும் தான் விளக்கா?
அது மட்டும் தான் எனக்கு புரியும்.
தாய் பூரி இல்ல, இட்லி இல்ல.
பூரிமா இட்லிமா?
ஆ ஏதோ ஒன்று
டேய், எப்படி என்றால் ஒரு காலத்தில்
ஆ ஏ
ஆஹா.
என் மும்மூர்த்தி தேவர்களுக்கும் ஒரு ஏட்டா போட்டி ஏற்பட்டது.
ஓஹோ, உங்களுக்கு
பாடுறா அத்தனை போட்டி.
ஆமா, இந்த
ஆ
வயிறான நச்சுரா.
உலகத்திலே யார் தான் முதல் கடவுள்?
ஆ பாடுறா அப்படின்னு.
ஆமா, யாருக்கு?
ஆமா தான்.
ஆ
தந்தையாகப்பட்ட மகாவிஷ்ணுக்கும் அதோ மாமாவாகிய சிவபெருமானுக்கும் ஐயனாகிய பிரம்மதேவனுக்கும் மும்மூர்த்தி தேவர்களுக்கும், ஆமா, யார் தான் இந்த உலகத்திலே முதல் கடவுள் அப்படி என்று, ஆமா, அப்படி என்று ஏட்டா போட்டி ஏற்பட்டது.
ஆ ஆமா, சிவபெருமானுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு உள்ளே. ஆஹா, முதல் கடவுள் யாரு பெரிய பேரு? ஆஹா, உங்களுக்கு உள்ளே.
ஆமா,
ஆஹா,
சொல்லுங்க.
அப்படி ஏற்பட்ட உடனே
ஆமா,
தந்தையாகப்பட்ட மகாவிஷ்ணு நான் தான் பெரியவன் என்றாரு.
ஏய்
அவர் சொன்னாரு.
ஆமா, ஐயனாகிய பிரம்மதேவன் நான் தான் பெறுவேன் என்று
ஆஹா,
ஓ, நீங்க சொல்றீங்க.
நீங்கள் தெரிவித்தது.
இந்த பாமர மக்களை அனைவரும் நான் தான் படைக்கின்ற,
ஆ
ஆமா,
அதனால நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நான் தெரிவிக்கின்றேன்.
உண்மைதான்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஓஹோ,
ஆமா, பார்த்தார் சிவபெருமான்.
ஆ
ஆ
சிவபெருமான்.
பார்த்த உடனே உங்கள் இருவருக்கும் சந்தேகம் வந்து விட்டது.
ஆமா, ஓஹோ,
உங்கள் இருவருக்கும் சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன், வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு.
தீர்த்து வைக்கிறேன். ஓஹோ, சென்றோம்.
இருவரும் சென்றோம். இந்த அந்த அண்டத்துக்கும் பூமிக்கும்
ஏய்
ஓஹோ,
அண்டத்துக்கும் பூமிக்கும் ஓர் உருவா நிற்கின்றேன்
ஆ
ஆ
ஓஹோ,
சிவபெருமான் தெரிவிக்கின்றார்.
ஆ
தெரிவிக்கிறார்.
ஆமா, இந்த அண்டத்திற்கும் பூமிக்கும் ஓர் உருவாய் நிற்கின்றேன்.
ஆஹா, பூமிக்கும் ஒரு ஆயா ஆகாயத்துக்கும் ஒரு பூமிக்கும்.
ஆமா, அப்படி என் சிரசை யார் முதலில் பார்க்கின்றார்களோ அவரே இந்த உலகத்தில் முதல் கடவுள்.
ஓஹோ, ஆ பார்க்கின்றாரோ. தப்பில்லை, தப்பில்லையா.
இரண்டாவதாக இரண்டாவது என் பாதத்தை முதலில் யார் பார்க்கின்றார்களோ அவரே இந்த உலகத்தில் முதல் கடவுள் அப்படி என்று சிவபெருமான் தெரிவித்தார்.
ஆஹா, பார்க்கின்றாரோ முதல் கடவுள்
ஏய்
தெரிவித்தார்.
தெரிவித்த உடனே பிறகு என்ன செய்தார்?
ஆஹா, என்ன செய்துங்க?
அன்னபட்ச வாகனம் ஏறி யுக யுக யுகமான சென்றேன் சிரச பார்ப்பதற்கு.
ஓஹோ, கேட்டுடா. இவர் ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம்?
ஆ ஓ, என்ன வாங்கண்டா அப்படின்னா?
அன்னப்பச்சை வாகனம். நீ ஏறக்கூடிய வாகனம் என்ன வாகனம்?
ஏய், அவர் ஏறது என்ன வாங்கணும்?
அன்னப்பச்சை வாகனம்.
நான் ஏறது பொம்னாடி வாங்கணும்.
பொம்னேட்டி வாகனமாக பொம்னேட்டி பொம்னேட்டி ஏனாமா கிடக்குறாங்க, பொம்னேட்டி ஏனாமா கிடக்குறாங்க.
கம்மி இதுதான் உனக்கு.
ஓ, வாகனம் எங்கேயோ போகும்.
ஏய், அப்படி அன்னபட்ச வாகனம் ஏறி சிரசை பார்ப்பதற்கு உயர சென்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
யுக யுகமாக மேலே சென்றேன்.
ஆ
ஓஹோ, ஆமா,
சிவபெருமானுடைய அகோர வளர்ச்சி தாங்க முடியாமல்
ஏய்
முடியாமல் ஆ ஆமா,
அவருடைய சிரசிலிருந்து தாயம்போது கீழே வந்து கொண்டிருந்ததாம்.
எப்பா அப்பா அப்பா கேட்டு மச்சான், நல்லா
ஆமா,
சொல்லு மாமா, சொல்லு சகல.
கேட்டுக்க. சிவ அடி, உனக்கு என்ன வேணும்? உனக்கு கதைக்கெல்லாம் வரணும். அப்ப இப்ப சகல வேணாம்.
சரி சொல்லு சித்தப்பா.
சிவபெருமான இடத்துல இருந்து தாய்மொழி அங்கிருந்து யுக யுகமாக வந்ததான்.
அகோர வளர்ச்சி தாங்க முடியாமல்
ஆமா ஆமா.
ஓஹோ,
சிரசிலிருந்து கீழே யுக யுகமாக வந்து கொண்டிருந்தது.
வந்து கொண்டு இருந்தது.
ஆமா, அதவென்ன பிரம்மதேவன் மேல் நோக்கி செல்ல, அதவென்ன தாயம்போது கீழ் நோக்கி வர இருவரும் சந்தித்தோம்.
ஆஹா, ஆ செல்ல வர. ஓஹோ, தாய் மூ நீயா?
ஆமா, சந்தி தாயம்பூவும் ஐயனாகிய பிரம்மதேவன் நானும் சந்தித்தேன்.
ஆமா, சந்தித்தேன்.
சந்தித்த உடனே தாயம்பூ தாயம்பூ நீ எங்க இருந்து வர அப்படி என்று நான் கேட்டேன்.
ஆமா, தாய்மொழிய தாய்மொழி, நீ எங்கிருந்து வருகிறாய்? நீ கேட்டு.
ஆமா, கேட்ட உடனே சிவபெருமானுடைய ஜடா பாரத்தில் நான் வருகின்றேன்.
ஆஹா, ஆ ஆமா, நான் அங்கிருந்தே வருகிறேன்.
ஆமா,
ஓஹோ, தாய்மொழி தெரிவித்தது.
தாயம்பூ தெரிவித்தது.
ஆஹா,
எனக்காக ஒரு பொய்சாட்சி சொல்ல வேண்டும்.
எப்படி
நான் கேட்டேன்.
என்னன்னு கேட்டுக்க?
எப்படி என்றால் சிவபெருமானுடைய சிரசை நான் பார்த்து ஒரு பொய் சொன்னா போதும்.
எப்படி என்றார்?
பாரா.
எப்பா, ஆஹா,
ஆமா, சிவபெருமானுடைய பார்த்தேன் என்று நீ தலையிலிருந்து வரையில ஜடாபாரத்திலிருந்து நீ வர தாழம்போது வருது.
சிரசு நான் பார்த்தேன். ஆமா, வருகிறது.
நான் கேட்டேன், எனக்கு ஒரு பொய்ச்சாட்சி சொல்ல வேண்டும்.
ஆஹா, ஆ ஆ ஆ ஆ முக்கியமான கதை.
அப்படி அப்படி வந்த உடனே
ஆ
ஏ
அது ஒப்புக்கொண்டது.
ஒப்பு கொடுது.
நான் உனக்காக ஒரு பொய்ச்சாட்சி சொல்றேன்,
போய் சர்ச்சை சொல்லுகிறேன்,
சொல்றேன்.
நான் உனக்காக
உனக்காக போய் சர்ச்சை சொல்லுகிறேன்.
அப்படி என்று தெரிவித்தது.
ஆஹா
ஏ
இருவரும் இந்த பூலோகத்தை நோக்கி வந்தோம்.
வந்தோம்.
வந்த உடனே சிவபெருமானே சிவபெருமானே, உன்னுடைய ஜட பாரத்தை நான் பார்த்தது உண்டு, அதாவது உன்னுடைய சிரசு நான் பார்த்தேன்.
அந்த உடனே ஆ பார்த்தது உண்மைதான்.
ஆமா அப்படி என்று கேட்ட உடனே
ஆமா,
ஏ
இதற்கெல்லாம் சாட்சி ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, யாருன்னு கேட்டாரு.
யாரு இருப்பாங்க? கேட்பாங்க. யாருன்னா உலகத்துல யாரு இருந்தாலும் கேட்பாங்க.
ஆமா, இதற்கெல்லாம்
ஆமாங்க
என்ன மேல ஒரு நல்லதா?
டேய் இதற்கெல்லாம் சாட்சி ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா,
ஆமாங்க இருப்பாங்களே.
ஆ
யாரு அப்படின்னு கேட்டார்.
யாரு யாரு கேட்டார்.
அப்படின்னு சிவபெருமான் கேட்டார். கேட்ட உடனே
ஆஹா
உடனே
உன்னுடைய ஜடாபாரத்திலிருந்த
ஆ
ஆமா, இதுக்கு சாட்சி
தாழம்பூவை இதற்கு சாட்சி.
பாரா.
ஆமா அப்படி என்று தெரிவித்து தெரிவித்த உடனே
ஆகட்டையா. ஆஹா ஆ
ஏய்
சிவபெருமான் நாணத்தால் அறிந்து இருவரும் பொய் சாட்சி சொல்கிறார்கள்.
அருந்து.
ஆ
ஓஹோ,
பொய் சொல்றாள
ஆ
யார் யாரு?
இந்த ஐயனாகிய பிரம்மதேவனும்
பிரம்மனா
ஆ
ஆமா தாழம்பூவும் நாணத்தால் அறிந்து பொய் பொய் சொல்றாங்க ரெண்டு பேரும்.
தாய்மூவா போய் சாட்சி சொல்றாங்க. ஆஹா ஆஹா ஆ தாய்மூவே.
அப்படி என்று தாழம்புவ தாழம்புவ நீ பொய் உரைத்தபடினால்
ஓஹோ,
ஆமா
கைத வெட்ட பூவா போக கடவது சாபம்.
குடி சாபத்தை.
ஐயோப்பா ஐயா, எனக்கு ஒரு டவுட் ஒன்று.
ஆமா
எல்லாருக்கே தெரியும், தாய்மூ வாசனை அம்மா வாசனை அடிக்குமா?
ஆமா,
எனக்கு தெரியாது, தெரியாது, இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, உண்மையிலே சொல்றேன்.
அப்படி அப்படி தெரிவித்த உடனே கைத வெட்ட போக போக கடவது
ஆ தெரிஞ்ச விடனே
ஏய்
ஆலயம் கோவில் பூஜை பொருள் அனைவரையும் உனக்கு உபயோகப்படுத்த மாட்டார்கள் அப்படி என்று தாய்மூக்கு சாபம் கொடுத்தார்கள்.
உனக்கு ஆ ஓஹோ, அதுக்கு சாபம் கொடுத்தார்கள்.
ஆமா, ஐயனாகிய பிரம்மதேவன் எனக்கு ஒரு சாபம் தந்தார்கள்.
ஆஹா உங்களுக்கு என்ன சாபம்?
இந்த பூலோகத்திலே உனக்கு ஆலயம் என்பதே கிடையாது பிரம்மதேவா அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஓஹோ, உணர்த்து கொடுத்தார்கள்.
ஆமா, எங்கடா எனக்கு கோவில் என்று கேட்கிற நீ?
ஆஹா அதான் இருக்குது ஒரு இடமா.
இந்த பூலோகத்தில் உனக்கு எங்க கோவில்னு என்ன கேட்கிற?
ஆமா ஆமாங்க.
இந்த ஆலயம் கட்டியிருப்பாங்க.
ஓஹோ, எங்குமே இல்லை, கட்டியிருப்பாங்க.
ஏய், இந்த ஆலயம் கட்டியிருப்பாங்க, என்ன இருந்தா கும்பாபிஷேகம் பண்ண முடியும்?
என்ன மச்சான் அந்த இதுல இருக்கா?
ஆ தெரியல மகாராஜா.
இல்லையோட கீழ்த்தார்.
தெரியல தெரியல சொல்றேன். கம்ப்ளைண்ட் வாயில பொறுப்பட்டுமா?
டேய், யாகசாலை தான் இருந்தா கும்பாபிஷேகம் பண்ண முடியும்.
ஓ, ஏகசாலை இருந்தால் குமேசம் செய்யலாம்.
ஓஹோ
அந்த யாகசாலையை ஐயனாகிய பிரம்மதேவனுக்கு கோவில், ஐயனாகிய பிரம்மதேவனுக்கு யாகசாலைய கோவில்
ஓஹோ, அதான் கோவில். ஆஹா
ஆமா.
அப்படி என்று அதவென்ன யாகசாலைய எனக்கு கோவில்.
ஆ ஆ ஓஹோ, எடுத்து
வராகிய அவதாரம் எடுத்து தந்தையாகப்பட்ட மகாவிஷ்ணு இந்த பூமியை துளைத்து உள்ளே சென்றார்.
ஆ சென்றார்.
ஆமா, ஆமா, அந்த கணுங்காலுக்கு சென்ற உடனே அதவென்ன வராகி அவதாரம் பன்றி அவதாரம் எடுத்து உள்ளே பூமியை துளைத்துக் கொண்டு உள்ளே சென்றார்.
உங்க தந்தையார் பட்டவர். ஆஹா ஆ அவர் சென்றார் பன்றியாக.
ஆமா, சென்ற உடனே.
ஆ ஆ
மேய்ச்சலுத்த உடனே மைத்துனோ என்று எழுந்திரு என்று தெரிவித்தார்.
நீ குறிஞ்சி பார்த்தார்.
ஆமா, அவர்தான் சிரசையும் பாதத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்தார்.
ஆஹா கேட்டு கேட்பேன். ஓஹோ, நீ சொல்லதான் எனக்கு வரைக்கும் தெரியும் எனக்கு.
பாரா
ஆமா, அப்படி ஒரே நேரத்தில் சிரசையும் பாதத்தையும் ஒரே நேரத்தில் பார்த்தவர்
ஆஹா நேரத்தில் பார்த்தாலே
பார்த்தார்.
தந்தையாகப்பட்ட மகாவிஷ்ணு.
ஓஹோ
அவர்தான் இந்த உலகத்தில் முதல் தெய்வம் கடவுள்.
ஆஹோ
அப்படி நான் வந்து வெகு நேரமாகிவிட்டது.
ஆகிவிட்டது.
தேவையாகப்பட்ட அதவன கலைவாணி காயத்ரி இரண்டு மனைவிகளை அதி சீக்கிரமாக அழைத்து வாருங்களா.
ஆ ஆ
அதாவது என்றால் பிரமதப்பட்டவர் அவர் மனைவி கணவனுக்கு அந்த கணவாணி தருவார்.
அதான் எப்படி என்றார். ஆ ஆ அந்த கதை தொடர்றான்.
அதை தொடரும்.
கிட கிட கிட.